தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தவெக தொண்டர்கள் யாரும் வர வேண்டாம், தவெக தொண்டர்கள் யாரும் வர வேண்டாம் என்று நடிகர் விஜய் வாய்மொழி உத்தரவு பிறப்பித்துள்ளார். பரந்தூரில் விமான நிலையம் அமைப்பதற்காக விளைநிலங்கள், கிராமங்கள் கையகப்படுத்தப்படுகின்றன. இதனால் ஏறத்தாழ பல ஏக்கர் விவசாய நிலங்கள் கையகப்படுத்தப்பட உள்ளன. அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பரந்தூர் மக்கள் போராட்டம் நடத்தி வருகிறார்கள். அந்த போராட்டம் 900வது நாளை எட்ட உள்ளது. இந்த சூழ்நிலையில் பரந்தூர் மக்களை சந்திப்பதற்காக நடிகர் விஜய் காவல்துறையிடம் அனுமதி கேட்டிருந்தார். நாளைய தினம் காவல்துறை அனுமதி வழங்கியுள்ளது. நாளைய தினம் பரந்தூர் மக்களை சந்திக்க உள்ளார். பரந்தூர் மக்களுக்கு குடிநீர் பாட்டில் மற்றும் பிஸ்கட் ஆகியவை சேகரிக்கப்பட்டுள்ளன. நாளை அவர்களுக்கு வழங்கப்பட உள்ளது. இந்த சூழ்நிலையில் பரந்தூருக்கு யாரும் வர வேண்டாம் என்று நடிகர் விஜய் கேட்டுக்கொண்டுள்ளார். வந்தால் பிரச்சனைகள் ஏற்படலாம், ஆகவே யாரும் வர வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஆகவே பரந்தூருக்கு தவெக தொண்டர்கள் யாரும் செல்ல வேண்டாம் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். நடிகர் விஜய் மற்றும் கட்சியின் மாநில பொறுப்பாளர்கள் மட்டும் இந்த பொதுமக்களை சந்தித்து உரையாடுவார்கள், அவர்களுடைய குறைகளை கேட்பார்கள் என்று கூறப்படுகிறது.